நமஸ்காரம். ஏதோ ஒரு குற்றம் செய்கிறோம், பாபமாகிறது. பாவக்கணக்கு பெருமானுடைய திருவுள்ளத்தில் இருக்கிறது. என்னென்ன செய்தால் இதிலிருந்து வெளியே வரலாம்? அதை பற்றி சுவாமி மணவாள மாமுனிகள் யதிராஜ விம்சதியில் ஒரு ஸ்லோகத்தில் சொல்லும்போது மூன்று விஷயங்களை குறிப்பிடுகிறார். பயம், அனுதாபம், லஜ்ஜை. இந்த மூன்று மிக முக்கியமானவை. அது எப்படி படிக்கட்டாக வருகிறதுன்னு சொல்லுகிறேன். பாபே கிருதே யதி பவந்தி பயானுதாப லஜ்ஜாஹ புனఃகரணமஸ்ய கதம் கடேத என்று அவர் கேட்கிறார். இதை நன்கு குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், மிகவும் பயன்படும். நான் ஒரு பாவத்தை செய்கிறேன், அதற்கடுத்தது என்ன நடக்கும்? அடிப்படையில் நான் குற்றம் செய்தால் அதற்கு ஏதோ துன்பம் வரும், இந்த அளவுக்கு எனக்கு நம்பிக்கை இருக்கிறதுன்னு வைத்துக் கொள்வோம். என்ன குற்றம் செய்தாலும் எனக்கு ஒன்றுமாகாது, அந்த அளவுக்கு அறிவில்லாமல் இருந்தால் நான் அதை பற்றி பேச வரவில்லை. நாம் செய்தது குற்றம், அதனால் துன்பம் வரும், இது அளவுக்கு எனக்கு புரிகிறது, இந்த அறிவு இருக்கிறது. கொஞ்ச நாட்களிலோ சில மாதங்களிலோ அந்த துன்பத்துக்குண்டான அறிகுறிகள் தெரியும், துன்பம் வரும். அப்போது கூடவே நமக்கு ஒரு பயம் வரும். ஓ, இப்படி செய்தால் இந்த துன்பம் வரும் போல் இருக்கிறது, நாம் இப்படி செய்து விட்டோமே, மீண்டும் செய்யாமல் இருக்க வேண்டுமேங்கிற பயம் வரும், அச்சம். இதை ஒன்றுன்னு போட்டுக்கொள்க. செய்த தவறு, துன்பத்துக்கு அடையாளங்கள் வரும், துன்பமும் வரும். அது கண்டு நமக்கு பயம் ஏற்படும். அந்த பயம் அடுத்த முறை பாபங்களை செய்வதை தடுக்கும். பாபத்தை போக்குவதற்கு பயம் பயன்படாது, அது செய்ய முடியாது. பயப்பட்டதற்காக பாவமா போகும். ஒரு வேடிக்கை உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். பரீட்சைனா பயம் இருக்க வேண்டும், அப்பதான் மார்க் வரும் வாத்தியார் சொன்னார். நாளை பரீட்சை என்று பயப்பட்டேன், நாளை பரீட்சை எழுதி வந்து விட்டேன். ரிசல்ட் வரும்போது 100க்கு 100 வரவில்லை, 40 தான் வந்தது. வாத்தியாரிடம் போய் கேட்டேன், பயப்பட்டால் மார்க் வரும்னு சொன்னீரே, மார்க் வரலையே என்றால், பயப்பட்டால் மார்க் வராது, பயப்பட்டு படித்து எழுதினால் மார்க் வரும்.
அது வேடிக்கைக்காக சொன்னேன். நாம் பாபம் செய்யக்கூடாதுன்னு பயப்பட்டதற்காக பாபம் விலகி விடாது. என்ன, அடுத்த முறை செய்வதிலிருந்து சற்று தயங்குவோம். இதுதான் அந்த பயத்துக்கு பயன். அப்படியே பயம் வந்து அடுத்த முறை செய்ய தயங்கினாலும் இன்னும் சம்சாரத்தில் தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அனாதிகால பாபங்களால் நம்மிடத்தில் வாசனை இருக்கிறது. அது எப்படியாவது செய்வதற்கு தூண்டும். அதனால் என்னை அறியாமல் மீண்டும் தவறிழைத்து விடுகிறேன். செய்யக்கூடாது என்றுதான் நினைத்தேன், அதில் பெரு விருப்பமும் இல்லை. ஆனால் அந்த வாசனை விடவில்லை, செய்துவிட்டேன். அப்போது என்ன செய்யலாம்? திரும்ப பயப்பட்டு கூட லாபம் இல்லை. அதான் முதல் தரமே பயப்பட்டு ஆயிற்றே. இப்போது நம்மிடத்தில் ஒரு அனுதாபம் பிறக்கும். அதுதான் செய்ததற்கு வருந்துதல். இது ரெண்டாவதுன்னு போட்டுக்கொள்க. முதல்து பயம், ரெண்டாவது அனுதாபம். அணு என்றால் பின்னால் ஏற்படக்கூடியது, தொடர்ந்து வரக்கூடிய தாபம், துன்பம், வருத்தம். அனுதாபப்பட்டதற்காக என்ன ஆகும்? பாபம் தொலைந்து விடுமா? தொலையாது. ஆனால் அனுதாபப்படுதல் தான் பிராயச்சித்தம் செய்வதற்கு தகுதியை கொடுக்கும். பிராயச்சித்தம் செய்தால் பாபத்தின் பயன் தொலையும். நான் ஒரு பாபம் செய்துவிட்டு பிராயச்சித்தம் தேடும்போது செய்ததற்கு தாபப்படாமல் வருந்தாமல் பிராயச்சித்தம் தேடி லாபம் இல்லை. செய்ததற்கு வருந்த வேண்டும், இனி செய்ய மாட்டேன் உறுதி கொள்ள வேண்டும், சரியான பிராயச்சித்தத்தை தேட வேண்டும், செய்து முடிக்க வேண்டும். அப்பதான் அதன் பலம் தள்ளப்படும். ஆகவே இரண்டாவது அனுதாபம், செய்ததற்கு வருந்துதல். அப்படி இருந்தாலும் அது பிராயச்சித்தம் செய்து வைத்து பாபத்தை தொலைக்கும். இந்த ரெண்டுமே இல்லைன்னு வைத்துக் கொள்வோம். பயமும் இல்லை, அனுதாபமும் இல்லை. ஆனால் ஊரார் இகழ்வார்களேங்கிற ஒரு பெருமை கலந்த பயம். அது பயம்னு சொல்ல மாட்டேன், வெட்கம். நாம் இப்படி செய்கிறோம், இது நம்ம உறவுக்காரர்கள் தெரிந்தா என்னாகும்? அப்பா அம்மா மாமியார் மாமனார் மாமா மாமி யாருக்கோ தெரிந்தாலோ, ஊர் பெரிய மனுஷர்களுக்கு தெரிந்தாலோ நம்ம பேர் கெட்டு விடுமே என்கிற வெட்கம். அது இருந்தாலும் பாபத்தை தள்ளி போடும். இந்த மூன்றுமே முக்கியமானவை. அச்சம், வருத்தம், செய்ததற்கு வருந்துதல், பெரியவர்கள் சான்றோர்கள் என்ன சொல்வார்களோ என்று வெட்கப்படுதல். இந்த மூணும் வந்துவிட்டால் அல்லது ஒன்று வந்தால் கூட அடுத்த முறை பாவத்தை செய்ய மாட்டோம்.
ஆனாலும் செய்து கொண்டிருக்கிறோம். தெரியாத்தனத்தாலும் செய்வோம், சில சமயம் தெரிந்தும் செய்கிறோம். ஏன்? வாசனையாலே செய்கிறோம். அனாதி காலமாக சேர்த்து சேர்த்து வச்சிருக்கிற வாசனை, அதனால் தூண்டப்பட்டு செய்கிறோம். இதுதான் படிக்கட்டு. இதன் படிக்குத்தான் பாபம், வருத்தம், வெட்கம், பயம், பிராயச்சித்தம், அதை தொலைத்துக் கொள்ளுதல், இது இத்தனையுமே இந்த ஒரு செயின், இதன் படிக்குத்தான் நடக்கிறது. இதில் ஒரே வழி பெருமானுடைய திருவடிகள் சரணாகதி அனுஷ்டித்து பாபங்களை போக்கிக் கொள்ளுவதுதான் வழி. இல்லை என்றால் நாம் மீண்டும் மீண்டும் அனுதாபப்பட மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருப்போம். ஒரே அடியாக அதை போக்கிவிட்டு அவரிடத்திலேயே மன்னிப்பு வேண்டி அவர் அருளாலேயே பாபங்களை தொடராமல் இருக்க வேண்டியதுதான். அதற்கு அவரே உறுதியளிக்கிறார். அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சஹா என்று கீதையிலே சொல்லுகிறார்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.